வார்கடா வருவியானை மாமலையன் மறுப்பிணைக் குவடிருத்துருட்டி ஊர்கொள் தென்பாகனுயிர் செகுத்து அரங்கின் மல்லரைக் கொன்னு சூழ் பரண்மேல்.
போர்கடவரசர் புறக்கிட மாடமீமிசைக் கஞ்சனைத் தகர்த்த சீர்கொள் சித்தாயன் திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாரெங்கள் செல் சார்வே.
வார்கடா வருவியானை மாமலையன் மறுப்பிணைக் குவடிருத்துருட்டி ஊர்கொள் திண்பாகனுயிர் செகுத்து அரங்கின் மல்லரைக் கொன்னு சூழ் பரண்மேல்.
போர்கடவரசர் புறக்கிட மாடமீமிசைக் கஞ்சனைத் தகர்த்த சீர்கொள் சித்தாயன் திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாரெங்கள் செல் சார்வே.
எங்கள் செல் சார்பு யாமுடையமுதம் இமயவரப்பன் என்னப்பன் பொங்குமோ உலகம் படைத்தளித்தழிக்கும் பொருந்துமோ ஒருவன் எம்மருவன்.
செங்கையலுகளும் தேம்பனை புடைசூழ் திருச்செங்குன்னூர் திருச்சித்தாரங்கமர்கின்ற ஆதியாலல்லால் யாவர் மத்தென் அமர் துணையே.
என்னமர் பெருமான் இமயவர் பெருமான் இருநிலமிழந்த எம்பெருமான் முன்னைவல் வினகள் முழுதுடன் மாள என்னையாழ்கின்ற எம்பெருமான்.
தென்திசை கனிகொள் திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாத்தங்கரை மீபால் நின்ன எம்பெருமான் அடியல்லால் சரண் நினைப்பிலும் பிரிதில்லை எனக்கே.
பிரிதில்ல எனக்குப் பெரியமோ உலகும் நிறைய பேருருவமாய் நிமிர்ந்த உரியமானெம்மான் குரகடல் கடைந்த கோலமாணிக்கம் என்னம்மான்.
செறிகுலை வாழை கமுகு கடிசூழ் திருச்செங்கன்னூர் திருச்சித்தாரறியா மெய்மையே நின்ன எம்பெருமான் அடியினை அல்லதோர் அரணே.
அல்லதோர் அரணும் அவனில் வேறில்லை அது பொருளாகிலும் அவனையல்லது என்னாவி அமர்ந்தனைகில்லாது ஆதலால் அவனுரைகின்ன.
நல்ல நான் மறையோர் வேள்வியுள் மடுத்த நரும்புகை விசும்பொழி மறைக்கும் நல்ல நீள் மாடத் திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாரெனக்கு நல்லரணே.
எனக்கு நல்லரணை எனதாருயிரை இமையவர் தந்தை தாய் தன்னை தனக்குந் தந்தன்மை அறிவறியானை தடங்கடல் பள்ளியம்மானை.
மனக்கொள் சீர் மூவாயிரவர் வஞ்சிவனுமயனும் தானுமொப்பார்வாள் கணக்கொள் தென்மாடத் திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாரதனுள் கண்டேனே.
திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாரதனுள் கண்ட அத்திருவடி என்னும் திருச்செய்ய கமலக் கண்ணும் செவ்வாயும் செவ்வடியும் செய்ய கையும்
திருச்செய்ய கமலமுந்தியும் செய்ய கமலமார்பும் செய்ய உடையும் திருச்செய்ய முடியுமாரமும் படையும் திகழையன் சிந்தையுளானே.
திகழையன் சிந்தையுழந்தானை செழுநிலத்தேவர் நான் மறையோர் திசைகை கூப்பியேத்தும் திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாத்தங்கரையானை.
புகர்கொள் வானவர்கள் புகலிடந்தன்னை அசுரர் வன்கயர் வெங்கூத்தை புகருமாறறியேன் பொருந்துமோ உலகும் படைப்பொடு கெடுப்பு காப்பவனே.
படைப்பொடு கெடுப்பு காப்பவன் பிரம பரம்பரன் சிவப்பிரானவனே. இடைப்புக்கோருருவம் ஒழிவில்லையவனே புகழ்வில்லையாவையும் தானே.
கொடைப்பெரும் புகழால் இணையவர் தன்னானார் கூறிய விச்சையோடொழுக்கம் நடைப்பலி இயற்கை திருச்செங்குன்னூரில் திருச்சித்தார் அமர்ந்த நாதனே.
அமர்ந்த நாதனை அவரவராகி அவர் கருள் அருளும் அம்மானை அமர்ந்ததன் பழனத் திருச்செங்குன்னூரில் திருச்சித்தாத்தங்கரையானை.
அமர்ந்த சீர் மூவாயிரவர் வேதியர்கள் தம்பதி அவனி தேவர் வாழ்வு அமர்ந்த மாயோனை முக்கணம்மானை நான் முகனை அமர்ந்தேனே.
தேனை நண்பாலைக் கண்ணலையமுதை திருந்துலகொண்டவம்மானை வானநான் முகனை மலர்ந்த தன்கொப்பூள் மலர்மிசைப் படைத்த மாயோனை.
கோணைவன் குருகூர் வன்சடகோபன் சொன்னவாயிரத்துளிப்பத்தும் வானின் மீதேத்தி அருள் செய்து முடிக்கும் பிறவிமாமாயக் கூத்தினையே.
தேனன்பாலைக் கண்ணலையமுதை திருந்துலகுண்டவம்மானை வானனான் முகனை மலர்ந்த தன்கொப்போள் மலர்மிசைப் படைத்த மாயோனை.
கோனைவன் குருகூர் வன்சடகோபன் சொன்னவாயிரத்துளிப்பத்தும் வானின் மீதேத்தி அருள் செய்து முடிக்கும் பிறவிமாமாயக் கூத்தினையே.